எங்களுக்காக இன்னைக்கு உயிரோடு ஜீவிக்கிறீங்கப்பா. இந்த பரிசுத்த கரம் இந்த இடத்துல செயல்படுவதாக இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்தை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால இங்க இருக்கிற எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்துல இந்த ஆராதனை ஒப்பு கொடுக்கிறேன். உம்மை உயர்த்துகிற இந்த ஸ்தானத்துல வந்து, உம்மை பிரஸ்தாபப்படுத்துகிற இந்த ஸ்தானத்துல வந்து இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர், இந்த இடத்துல இயேசுவே நீ பெரியவர், இயேசுவே நீ உயர்ந்தவர், இயேசுவே நீ உன்னதர், இயேசுவே நீ பெரியவர், இயேசுவே நீ பரிசுத்தர். அப்பா, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற ஆண்டவரே, கர்த்தருடைய பிரசன்னம் இந்த இடத்துல இறங்குவதாக. இந்த காலை வேளையில கர்த்தருடைய பிரசன்னம் மகிமை நிறையட்டும். இந்த இடத்துல மகிமையினால மூடுவீராக. இயேசுவோட மகிமைக்கு முன்னால எந்த குறைவும் இல்லைன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறப்பா. இந்த மகிமை கடந்து வரும்போது இந்த இடத்துல இருக்கிற எல்லா குறைவுகளும் நிறைவாகும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா, எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. வாரும் பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஆராதனை புத்தியுள்ள ஆராதனையா விஷயங்களில் இயேசு செயல்படுவீராக. உடைய வைராக்கியத்துல இயேசு செயல்படுவீராக. இயேசுவின் நாமத்துல எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் உயிர்த்தெழுந்த நாளில் ஒரு அதிசயம் அற்புதம் இந்த இடத்துல நடக்கட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்க விடுதலை உண்டுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஒருமனப்படுகிற இடத்துல வாசம் பண்ணுவேன்னு சொன்ன ஆண்டவர் இந்த காலை வேளையில கர்த்தர் இந்த இடத்துல வாசம் பண்ணுவீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால நாங்கள் கூடி இருக்கிறோம் அப்பா. காத்திருக்கிற இடத்துல ஆவியானவர் இறங்கி வந்து எல்லாரையும் அக்கினிமயமான நாவுடையவர்களாய் மாற்றி எடுத்துக்கொள்ள இந்த இடத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில காத்திருந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. எல்லா சோர்வுகளும் மறையட்டும், எல்லா பலவீனங்களும் மறையட்டும், எல்லா காதுகளும் திறக்கப்படட்டும், எல்லா வாய்களும் திறக்கப்படட்டும், எல்லா கண்களும் திறக்கப்படட்டும், எல்லா இருதயங்களும் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒரு தேவ சமாதானம் இந்த இடத்துல ஆளுகை செய்யட்டும்ப்பா. ஒரு தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். மறைந்திருந்து கிரியை செய்கிற எல்லா பொல்லாத கிரியைகளையும் இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன்ப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, ஸ்தோத்திரம். காணிக்கை செலுத்துவதற்கு முன்பதாக உன் சகோதரன் பேர்ல குறை உண்டா இருக்குமேயானால் அங்கேதானே வைத்து விட்டு ஒப்புரவாயிட்டு வந்து பிறகு செலுத்துன்னு சொன்ன ஆண்டவர் இந்த நாள் ஆராதனை அப்படியே புத்தியுள்ள ஆராதனையாய் மாற்றி கொடுப்பீராகப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரலோக தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் உயிர்த்தெழுந்த அந்த நாளில அப்பா எங்களை அழைத்து வந்திருக்கிறீங்கப்பா. உம்முடைய நாமத்தை உயர்த்த வந்திருக்கிறோம். கர்த்தர் எங்களை எடுத்து பயன்படுத்துவீராக. துவக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்புவீராகப்பா. தேவ பிரசன்னம் இந்த இடத்துல ஆளுகை செய்யட்டும்.
இந்த கூடாரம் முழுவதும், சபை முழுவதும் உம்முடைய மகிமை நிறைந்திருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த இடம் வெறுமையாய் காணாதபடி எத்தனை பேர் வந்தார்களோ அத்தனை பேர் ரட்சிப்புக்குள்ள வர, எத்தனை பேர் இந்த இடத்துல தெரிந்து கொள்ளப்பட்டார்களோ அத்தனை பேர் நன்மையை காண, இந்த ஆராதனையை கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் புத்தியுள்ள ஆராதனையை மாற்றி நாங்கள் ஆராதிக்க கர்த்தர் கிருபையும் தயவு செய்வீராகப்பா. நோக்கு அற்பமாய் இருந்தாலும் முடிவை சம்பூர்ணமாய் செய்கிறவர். விஷயங்கள் எல்லாம் ஒளிந்து போகட்டும். தேவ ஆவியானவர் இந்த இடத்துல பேசுவீராக, செயல்படுவீராக. உம்முடைய கரத்துல முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை உமக்கு ஒருவருக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் சொல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.